ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவம் ஐந்தாம் ராசியான மிதுன ராசியில் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மிதுன ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு சனி பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிப்பார் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் நான் தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் அமாவாசை மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த 12 கட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லான் போட்டிருப்பாங்க. அதான் உங்களுக்கு லக்கணம், அதான் முதல் வீடு, முதல் பாவம். ஓகேங்களா? அதாவது 1 2 3 4 5 எண்ணி வர ஐந்தாம் பாதத்தோட பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ வந்து நட்சத்திர சாரம் எப்படி நீங்கள் தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்களோட ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு இல்லை நவாச பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் கிரக வரிசைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திர சார வாயிலாக தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கிரகங்கள், இந்த உங்களோட தசாபதி கிரகங்கள் அதை பயணித்து உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க. அந்த பதிவோட விளக்கம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை கோடி, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்காக இந்த பதிவு நாங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கும்பலக்கணம் கும்பராசியாக இருந்தும் உங்களுக்கு ராகு திசையில் உங்களுக்கு சனி பூசி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். அதாவதுங்க கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்கு பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே 100% பார்த்துக்கலாம், அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ராகு திசைங்க. ஓகேங்களா? அப்போ ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 1 கோடி 12 கோடி புத்தி. அப்போ எத்தனை நாட்கள் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ராகு புத்தியானது ராகு திசையானது 18 ஆண்டுகள் செயல்பட்டு இருக்குங்க. ராகு திசையில் சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடம் 10 நாள் 6 நாட்களுக்கு செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாகம் ஐந்தாம் ராசியான மிதன ராசியில் இந்த நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க மிதன ராசியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். திருவாதிரை 1 2 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் 1 கோடி 12 கோடியவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மிருகசீர சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? இப்போ இந்த இடத்துல 5ஆம் பாவம் சம்மந்தப்படுது. இப்போ 3 10 சம்மந்தப்பட்டு அது மேலே 1 12 அது மாதிரி பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக குழந்தைங்களை பார்த்து நம்ம காலகட்டங்களில் பேரு புகழ் பட்டப்படிப்புக்காக நம்ம வெளியூர் அனுப்பி வைக்கிறது, இடம் விட்டு இடம் மாற்றி விடுறது, ஓகேங்களா? அவங்களுக்கு உண்டான செலவுன்னு அவங்களுக்கு உண்டான பயணம், இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களும் இல்லைங்கிறவங்களும் நம்ம காலகட்டங்களில் அந்த கர்ம வினைக்காக பரிகாரம் பண்ணுவாங்க. அதுக்கு ஊரு டு ஊர் பயணம் செஞ்சு அதுக்கு உண்டான ஒரு காரத்துவத்தை இடம் விட்டு இடம் மாதிரி அதுக்கு உண்டான காரத்தை பிடிச்சி குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வழிமுறை ஏற்படுத்திக்குவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாரம்பரிய தொழிலாக ரொம்ப மிக சிறப்பாக பண்ணக்கூடிய, அது பெரிய அளவில் பண்ணக்கூடிய அளவில் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட தொழிலை ஆரம்பித்து பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரிய தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முதலீடாக போட்ட தொழில், இல்லை குழந்தைங்களை ஊரு டு ஊர் பெரிய தொழில் போட்ட நிர்வாகத்தில் போய் வேலை செஞ்சு அங்கே சம்பளம் வாங்குற அளவுக்கு பண்ணி பண்ணி கொடுக்குற அளவுக்கு பாயிண்ட் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்குங்க. ஓகேங்களா? அது எப்படிங்க? ராகு திசை செவ்வாய் இதெல்லாம் வந்து 11 1 கோடி 12 கோடி அங்கே இருக்கிறாரு. சனிக்கு செவ்வாய்க்கு பகை தானே அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஓகேங்களா? அது 5ஆம் பாவகம். இது பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊரு அந்த வேலைக்கு செய்யுங்க. ஓகேங்களா? அப்போ அத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வேகமும் நல்ல ஒரு விவேகமும் இருக்கும். அப்போ அதாவது என்ன இருக்குங்க? கண்டிப்பாக தீ சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது இல்லாமல் இருக்காது. ஓகேங்களா? அப்போ நெருப்பும் இரும்பும் சம்மந்தப்பட்டது இல்லாமல் இருக்காது. ஓகேங்களா? அப்போ பழைய பொருள் சம்மந்தப்பட்டது இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம மெருகு பண்ணி புது பண்ணி விற்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை சாரத்தில் உங்களை 1 கோடி 12 கோடி புத்தினா சனீஸ்வரன் வந்து எப்படி பலன் பார்ப்போம். இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை ராகுவோட சாரம், திசையோட நாதனோட சாரமே. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா 5 சம்மந்தப்படுறாங்க, ராகு சம்மந்தப்படுறாங்க, மேலே 1 12 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூரா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வேலை விரயம், செலவு, பயணம், தூரத்து பயணம், ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்காக செலவு, குழந்தைங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா சூதாட்டம், சீட்டாட்டம், இந்த மாதிரி மாந்திரிகம், மந்திரம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா செய்வனை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கேளிக்கையாக பண்ணுறது, அதாவது ஒருத்தருக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது, சட்டத்துக்கு புறம்பானதாக பண்ணுறது, இது எல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதே வேலையாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்து பயணமாகவும் ரயில் பயணமாகவும், ஓகேங்களா? காலம் கடந்த பயணமாக இருந்தாலும் வேகமான பயணமாகவும் வேகமும் தாமதமும் கலந்து கலந்து கொடுப்போங்க. இந்த அமைப்பில் நம்ம நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அயல் நாடு அனுப்புறது. இப்போ வந்து லக்கணாதிபதி அங்கே போய் உட்காராரு இல்லைங்களா? அப்போ இவரே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருப்பாருங்க? இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 காதலை போய் தேடி போவார். அது அதர் ஜாதி அதர் கேஸ்ட்டுக்காராக இருக்கும், அதான் வேணும்பார், அதான் வேணும், ஒரு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது கூட வரையும் அது கூட செலவினம், ஓகேங்களா? அப்போ இவரே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திர உச்சாகாரம், அதே மாதிரி இந்த சீட்டாட்டம், இந்த சூது, ஓகேங்களா? இந்த ரம்மி, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் நான் போய் இவர் வந்து பயணித்து நீந்தக்கூடிய அளவில் இருக்கும். அது ஊர் டு ஊர் போகிறது, பெரிய முதலீடு போட்ட ஸ்தாபனத்துக்கு அனுகூலத்தை டச் வச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சூதானமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வழி சொத்து வந்ததுன்னா அதாவது பாவப்பட்ட சொத்தை தான் இருக்கும், ஓகேங்களா? அந்த பாவப்பட்ட சொத்தை நம்ம பங்கு போடுறது, அது மூலம் சொகுசன் எப்படி வாழலாங்கிறத கணக்கீடு போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு ஒரு ஒரு லம்பாக கிடைக்கிறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பில் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? அது புனர்பூச சாரம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 2 கோடி 11 கோடி சாரம். அப்போ 2 கோடி 11 கோடி சாரத்தில் உங்களுடைய ஒரு 11 12 கோடி புத்தினா இப்போ சனீஸ்வரர் பயணிக்கிறார். அப்போ 5 சம்மந்தப்படுது 11 2, அதாவது பார்த்தீங்கன்னா 1 2 3 4. அப்போ 5 சம்மந்தப்பட்டு 2 11 சம்மந்தப்பட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1 12 பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை மூலியமாக நல்ல வருமானம், குழந்தை மூலியம் நல்லா லாபம் பெறுறது, பூர்வீக சொத்து மூலியம் லாபம் பெறுறது, இப்போ மனை வழி பாரம்பரிய சொத்துல நம்ம கிடைச்சி அது மூலியமாக நல்லா லாபம் பெறுறது, நல்லா சொகுசு காண்றது, ஓகேங்களா? இந்த மாதிரி அரசியலில் ஒரு லாபம் பார்க்குறது, மாநிலத்தில் லாபம் பார்க்குறது, கலைத்துறையில் லாபம் பார்க்குறது, இதுவே இப்போ லாபம் பார்த்து நம்ம குடும்பத்தில் வருமானம் பண்ணுறது, அதே பேச்சு அதே செயல்பாடு நம்ம தெரியுறது, போக்குவரத்து பண்ணுறது, உபயோகப்படுத்துறது எல்லாம் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரிகள், அதே மாதிரி நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தொடர்புலாம் அவங்களுக்கு உதவிகரம் இருக்கிறது, இல்லை அவங்க மூலியமாக இந்த உதவிகரம் நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி பாயிண்ட்டும் மாற்றி மாற்றி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீ எவ்வளோ சொல்லலாம், நீ பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.